ஆட்டு இறைச்சி வாங்கினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆணம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போதுமே நாங்கள் இந்த மாதிரி தான் செய்வோம். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து புலாவ் ரைஸுக்கு, ஒயிட் ரைஸுக்கு சும்மா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கிலோ அளவுக்கு நான் வந்து ஆட்டு இறைச்சி எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நான் ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து இறைச்சி மூழ்கிற அளவுக்கு மட்டுமே தண்ணி விடணும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னா அதோட சாறு எல்லாமே வந்து உங்களுக்கு விசிலோட பொங்கி வந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வந்து 20லேருந்து 25 நிமிஷம் அளவுக்கு வேக விடுங்க. விசில் கணக்கு இல்லை, நான் நேர கணக்கில் தான் வேக விடுவேன். இப்போது அதே சமயத்தில் வெந்ததுக்கப்புறம் எண்ணெய், நெய் சம அளவில் எடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 பெரிய பல்லாரி வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ரம்ப இலை சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நல்லா வந்து வதக்கிட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் 2 பழுத்த தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு ஆப்பு அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கிறதுனால தான் நான் வந்து தக்காளி கம்மியாக சேர்த்துருக்கேன். புளிப்பில்லாத தயிர் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளி எல்லாம் மசிஞ்சதுக்கப்புறம் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மல்லித்தூளை வந்து நான் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதுக்கடையில் நல்லா வந்து கறி வெந்துருச்சு. முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கும். இல்லை சில நேரத்தில் உங்களுக்கு இறைச்சிக்கு தகுந்த மாதிரி கறியோட வேகுதலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வெந்திருந்தாலும் பரவாயில்ல, அது வேக வேக அதோட சாறு ஆணத்தில் இறங்க இறங்க உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அதோட தண்ணியோடு சேர்த்து நம்ம கறியை அதில் சேர்த்துடலாம். மேற்கொண்டு நான் ஒரு 3 உருளைக்கிழங்க நான் எப்படி ரெண்டாக பொளந்து நான் சேர்த்துருக்கேன். அடுத்தது தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம், சாஜி ஜீரா, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கடையில் உருளைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வெந்துடும். இந்த ஸ்டேஜில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஏன்னா இறைச்சி ஆல்ரெடி முக்கால் பதத்துக்கு வெந்துட்டு. ஸோ மேற்கொண்டு இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் தான் நம்ம வேக வைக்க போகிறதுனால லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்துடும். உங்களுக்கு நல்லா வந்து மல்லித்தூள் வாசமும் அடிக்கும். இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக மல்லி புதினா சேர்த்து அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடை படர்ந்து நல்லா மணக்க மணக்க உங்களுக்கு நல்லா திக்னஸாக வேறு லெவலில் muttonkulambu ரெடியாக இருக்கும். இது உங்களுக்கு திக்னஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.